ப்ரோ, புதுசாக யாராலும் யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நான் வீட்டில் வந்து குளத்து மீன் பிடிச்சிட்டு வந்தேன் ப்ரோ. அதான் பொரிக்க போகிறேன் நைட்டு. சரி, அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நிறைய பேர் புதுசாக வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க ப்ரோ. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. தீப்பெட்டியை கொளுத்த எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அடே அடே அடே. மறக்காம சாரி ப்ரோ. நிறைய பேர். இதுதான் ப்ரோ மீன் விரசி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சட்டியில் முதல் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு எல்லா வீடியோவுமே நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. நான் என்னெல்லாம் பண்ணேனோ எல்லா வீடியோவுமே யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க ப்ரோ. இப்போ வீடியோ தெளிவாக இருக்கும் ப்ரோ. பார்த்துருங்க ப்ரோ, ரேஷன் கடையில் கிடச்ச பாமாயில் எண்ணெய். இந்த ரப்பர் பேண்ட் போட்டு கொண்டு பாமாயில் எண்ணெயை வச்சுக்கிட்டு வரேன் ப்ரோ. வேற ஒன்றுமே இல்லையா? வேற ஒரு விறகுமே இல்லை ப்ரோ. இது வேற சுட்டு விட்டு விட்டுவா போட்டு. விறகு தான் ப்ரோ அடுப்பில் இல்லை, வேறு நான் என்ன பண்ணுறது? இருக்கக்கூடிய விறகு வச்சு தான் ப்ரோ சமையலே பண்ணி. அது வேறு அலைஞ்சிட்டு ப்ரோ. ப்ரோ லைட் ஆன் பண்ணி வச்சிருந்தேன் ப்ரோ, லைட் ஆஃப் ஆகிட்டு ப்ரோ. இதில் இப்போ கரெக்டாக வீடியோ இருக்கேன் ப்ரோ. நான் மேலே லைட் அங்கே போட்டு வச்சுருந்தேன் ப்ரோ. ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணி அங்கே வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். அப்போ தான் வீடியோ கிளியராக தெரியும். இந்த தீப்பெட்டி நேரங்காலம் எல்லாமே பார்த்த மாட்டேங்க ப்ரோ.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ இந்த அடுப்பெல்லாம் பற்ற வச்சுக்கிறது. இதுக்கெல்லாம் குதம்பு ஏதாவது இருந்தால் அழகாக இருக்கும் ப்ரோ மீன் பொரிக்கிறதுக்கு. வாழை இலக்கு மட்டுமே வச்சு பற்ற வச்சு மீன் பொரிக்க ரொம்ப கஷ்டம். பார்த்துருங்க ப்ரோ, என்ன டொப்பு டொப்புன்னு கிடந்து வெடிச்சு கிடக்கு. அது என்னத்தினால வெடிக்குன்னு எனக்கு தெரியல. நான் கிட்ட கொண்டு போய் அந்த வீடியோ காட்டி வரேன் ப்ரோ. அது ஏன் டப்பு டப்புலாம் கிடந்து வெடிக்குன்னு தெரியல. என்ன இருக்குது ப்ரோ மீன். இந்த மீனை அப்படியே எடுத்து அப்படியே கட்டில் வைக்காங்க. அம்மா, அடுத்த துண்டை அப்படியே எடுத்து. என் வீடியோ நிறைய பேர் பார்க்கல ப்ரோ, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நான் டெய்லியும் ஒரு ஒரு கண்டென்ட்டால அழகாக போடுவேன் ப்ரோ. பாருங்கள் ப்ரோ, மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தாடி பாருங்க ப்ரோ மீன். இது குளத்து மீன் தான் ப்ரோ. நீங்கள் கடல் மீன்லாம் நினச்சிக்கிட்டாங்க, இது குளத்து மீன் தான். மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் செக்கில். உங்களுக்கு ஃபோனை அதில் வச்சு வீடியோ எடுக்கேன் ப்ரோ. இப்போ தான் ப்ரோ நானும் கிளியராகிட்டு வீடியோ எடுக்க முடியும். இப்போ டெக்னிக்கல் மாற்று ப்ரோ. முன்னாடியாவது ஃபோனை கையிலேயே கொண்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு இருப்போம் ப்ரோ. இப்போ அப்படிலாம் கிடையாது. அந்த ஹெல்மெட்டில் மாட்டி பைக்லலாம் போகும்போது வீடியோ எடுப்பாங்களா, அதை ஒன்று வாங்கி வச்சுருந்தேன் ப்ரோ. அப்பப்போ தேவைன்னா அதில் மாட்டி வச்சுக்கிட்டு இப்படி தான் ப்ரோ வீடியோ எடுக்கேன். தீ பற்ற மாட்டேங்க ப்ரோ, நான் என்ன பண்ணுறது ப்ரோ? விறகு அடுப்புலாம் எப்படி மீன் பொரிச்சிருந்தேன்னா எப்படிலாம் நடந்திருந்தா என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, நானும் தெரிஞ்சுக்கிடுவேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே கேஸ்னா பயம் ப்ரோ. இல்லை கேஸு இருந்து ஆனால் ஒரு பயம் கொடுத்துட்டாங்க. திடீர்னு கேஸ் வெடிச்சிடும் ப்ரோ, அதான் ரொம்ப பயம். ஒரு ஒரு ஆள் என்னத்தை இல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் இந்த கேஸுக்கெல்லாம் பயிரக்கூடியவன் நான் மட்டும்தான் ப்ரோ. கேஸ் எங்கே பற்ற வச்சா கூட எனக்கு பயம் வந்துடும் சின்ன வயசுல இருந்து. அது ஏனே தெரியல ப்ரோ, கேஸ் வெடிச்சிருந்து ஒரு சின்ன பயம் எனக்கு.
இனி மீன் வெந்திருக்குமான்னு தெரில, கிட்ட பார்ப்போம் ப்ரோ. மீன் வெந்திருந்தனா அப்படியே திருப்பி போடுவோம். அடியில் சட்டியில் பிடிச்சிட்டு ப்ரோ. அது அது அந்த மீன்லேயே சேர்த்து பிடிச்சிட்டு ப்ரோ. வேறுங்க ப்ரோ. தீ வேறு ரொம்ப ஸ்பீடாக இருக்குது ப்ரோ. எதுக்கும் ஒரு தட்டை பக்கத்தில் எடுத்து வச்சிரும் சேஃப்டிக்கு. கறி துணி எல்லாமே இல்லை பத்தல ப்ரோ எங்கள் வீட்டில். தடி தீ ரொம்ப சுடு ப்ரோ. என்ன வேறு ஒரு கரில் தெரியுது. நான் என்ன ப்ரோ பாவம் பண்ணேன், இது எனக்கே ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆத்தாடி ஆத்தா, ரொம்ப ரிஸ்க் ஆகுது ப்ரோ. ஆத்தாடி ஆத்தாடி, அது சுடு சுடு. இல்லைங்க ப்ரோ, அந்த சட்டியை ஒரு கீழே இறக்கி வச்சுறேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு பொரிச்சிக்கிட்டு அது திருப்பி கீழே விழுந்துட்டுனா இங்கே கறி துணி வச்சா கறி துணி ஒட்டி பிடிச்சிட்டு ப்ரோ. அதோடி எனக்கு நேரமே சரியில்லை ப்ரோ. நான் என்ன பண்ணதுக்கு கையில் வீடியோ எடுத்துகிட்டு எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ப்ரோ. அதான் இல்லைங்க ப்ரோ, ஃபோன் இதில் வச்சுக்கிட்டே நான் இந்த வீடியோவை எடுக்கேன் ப்ரோ. மீனை அப்படியே திருப்பி போட்டுட்டேன் ப்ரோ. ஆமாம், இது உருவி ப்ரோ. இந்த கறி துணி இருக்குல்ல, இது நேருங்க ஒரு மாதிரி உருவிடும், அந்த சட்டியோடு ஒட்டிடும். அதனால தான் ப்ரோ கஷ்டம். வீட்டில் வேறு வேற நேரம் இல்லை இவ்வளோ உலையில வச்சு தான் வேறு இது டீ போட்டு போல தெரியும். அப்படியே ஜாலியாக ஏதாவது பண்ணிக்கிட்டு என் பாட்டுக்கு இருப்போம் ப்ரோ வீட்டில். வேறு என்ன ப்ரோ பண்ணதுக்கு, நமக்கு தெரிஞ்சது என்னதோ அதை மட்டும் தான் ப்ரோ பண்ணணும். தெரியாததை பண்ணணும்னு வச்சுருங்களா மாட்டிக்கிட்டோம். நமக்கு இது மீன்லாம் அப்பப்போ பிடிச்சி குளத்து மீன்லாம் பொரிச்சு சாப்பிடுவோம் ப்ரோ. அதனால இதெல்லாம் சும்மா நம்ம பொரிச்சிடலாம் சொல்லி பொரிப்போம்.
என்ன ஒரு பிரச்சனைனா விறகு தான் இல்லை வீட்டில். இந்த விறகு வச்சு மீனை பொரிச்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. என்ன கரெக்டாக ரெண்டு வாட்டி போட்டு எடுக்கிறதுக்கு அளவு மீன் இருக்கும் ப்ரோ இதில். நிறைய ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ப்ரோ. ஏதாவது நான் பேசுறதே காமெடியாக தான் ப்ரோ இருக்கும் வீடியோ. இந்த ஃபோனு தான் கேமரா குவாலிட்டி இருக்காது ப்ரோ, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை. இல்லை ப்ரோ, விறகு எடுத்துட்டு வரேன் ப்ரோ. விறகு எடுத்து வந்துட்டேன் ப்ரோ. யார் ராசிக்கு இல்லைன்னா கரண்ட்டை போயிட்டு நான் என்ன பண்ணதுக்கு? நான் ஒரு இதுவுமே பண்ணலை ப்ரோ. ஆனால் இந்த கரண்ட்டுக்கு வேறு பொறுக்க மாட்டேங்க ப்ரோ. நான் மீன் பொரிச்சு வீடியோ எடுத்தேன். ஆத்தாடி, தீயெல்லாம் எங்கெல்லாம் ப்ரோ சுட்டு விட்டு போட போகுது. எங்கே ப்ரோ ஃபோனை நான் கையில் எடுத்து வச்சு வீடியோ எடுக்கிறேன் ப்ரோ. கரண்ட் வேறு போயிட்டு ப்ரோ, அதான் பிரச்சனை. மீன் ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நினைக்கிறேன் ப்ரோ. மீன் சட்டியில் ஒட்டிடுவோம் ப்ரோ. மீனை திருப்பி கூட தான் ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானே ஒத்தை கையில் ஃபோனை வச்சுட்டு வீடியோ எடுக்கணும், அது ரொம்ப கஷ்டம். சூடு ப்ரோ, என்ன வேறு தெரிக்கும் ப்ரோ. வீடியோ மட்டும் யாராவது எடுத்து வந்திருந்தாலும் அழகாக இருக்கும் ப்ரோ. எனக்கு அழகாக வீடியோ அப்லோட் பண்ணலாம் ப்ரோ. இது ஒத்த வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு மீனை திருப்பி போடலாம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது ப்ரோ. ஏங்க ப்ரோ எப்படி இருக்குது பாருங்க. மீன் டொப்பு டொப்புன்னு தெரிக்கும் ப்ரோ மீன். ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தா, கண்ணோலுக்கெல்லாம் தெரிச்சிடும் ப்ரோ. பக்கத்தில் இருந்துலாம் மீன் பொறிக்கிறது, மீன் பொறிக்கும் போதெல்லாம் சேஃப்டியாக இருந்து போகிறீங்க. கையில் போட்டாலே கையெல்லாம் பொத்து போயிடும்.
எப்படி மீன் எப்படி நல்லா இருக்கு, அழகாக ப்ரோ. கரண்ட் போயிட்டு ப்ரோ, இல்லைன்னா அழகாக எடுப்போம் ப்ரோ வீடியோ. இந்த வீடியோ நான் மீன் பொரிச்சு முடிக்கிறத வர இந்த வீடியோ ஃபுல்லாகவே எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, பிடிக்கலன்னா தள்ளிய விட்டுருங்க ப்ரோ. நான் வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் ப்ரோ வீடியோ எடுக்க முடியும். எனக்கு ஃபோன்லாம் என் ஃப்ரெண்டுகிட்டேருந்து மொத மொத ஒரு 3000 தான் என் ஃப்ரெண்டு தந்தான் ப்ரோ. என் ஃப்ரெண்டு பழைய ஃபோனை வாங்கி ஒரு வருஷம் ஆயிருக்கும் ப்ரோ. நான் வாங்கி அந்த ஃபோனில் தான் ப்ரோ என்ன வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நானும் ஃபோன் எடுத்துடலான்னு ஒரு ஆசை இருக்கும். இந்த ஃபோனுக்கே மூணு வாட்டி டிஸ்பிளே மாற்றிருக்கேன் ப்ரோ, கீழே விழுந்து. மூணு, ஆமாம், மூணு. இனி மாற்றினா நாலாவது வாட்டி. அடுத்த ஒரு ஃபோன் எடுத்து கீழே போட்டு டிஸ்பிளே மாற்றக்கூடிய அளவுலாம் நான் வசதியும் கிடையாது ப்ரோ. இது நானாட்டே குளத்து மீன் ஃப்ரெஷ்ஷாக வலை போட்டு பிடிச்சிட்டு வந்து நானாட்டே பொரிச்ச மீன் தான் ப்ரோ இது. அதனால தான் ப்ரோ தைரியமாக வீடியோ எடுக்கேன். ஃப்ரெஷ் மீன் ப்ரோ இது. இப்போ தான் பிடிச்சிட்டு வந்தேன், உடனே நான் பொரிச்சிட்டு இருக்கேன் அடுப்பில் வச்சு. இதான் ப்ரோ எங்கள் அடுக்களை ரூமு, சமையல் ரூமு. பார்த்துருங்க, இப்படிலாம் ரூம் இருக்கும். கரண்ட் வந்துட்டு. இதான் எங்கள் அடுக்களை ரூமு. மேலே பாருங்கள் ப்ரோ. இதில் கதவே முத பாருங்கள் ப்ரோ, இத்து போய் தான் இருக்கும். இதில் வேறு அப்படி ஒரு பெரிய பாதாள ஓட்டை பார்த்துருங்க ப்ரோ. நம்மெல்லாம் மிடில் கிளாஸ்லேயே இருந்து அப்படியே வளர்ந்துட்டுருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் அடுப்பங்கரை நிலைமையை பார்த்துருங்க ப்ரோ. இதான் அடுப்பங்கரைக்கு நிலைமை. ஓகேவா? நான் மேலே பாருங்க ப்ரோ, எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க ரூமெல்லாம். கரண்ட் வந்துட்டு ப்ரோ, நல்ல விஷயமாட்டு. மீன் எப்படி ப்ரோ இருக்குது? நான் மீன் எப்படி கரெக்டாக பொரிக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ முதல்ல. இனி ஃபோனை அதில் வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கேன் ப்ரோ. இந்த மீனை ஒரு இதில் மாற்றி எடுக்கணும் ப்ரோ. அதனால் வீடியோ பண்ணால் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் ப்ரோ நான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கே ஈஸியாக இருக்கும். எனக்கே தெரியும் ப்ரோ, நான் போடக்கூடிய வீடியோலாம் ரொம்ப நல்லா இருக்காது, கிளாரிட்டி இருக்காது. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்டு பைக்கில் என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வீடியோ நல்லா இருக்காது. ஒருவேளை நிறைய பேர், ஆனால் சில ஃப்ரெண்டு சொல்லுவாங்க வீடியோ நல்லா இருக்கு, காமெடியாக இருக்குது. அதே என் வீடியோ பார்த்தா சில பேர் தூக்கம்லாம் வருவான் ப்ரோ. அதான் எனக்கே தெரியல, ஆச்சரியமாக இருக்கு. இல்லைங்க ப்ரோ, அந்த மீனை ஒரு சின்ன கிண்ணியில் மாற்றி வைப்போம் ப்ரோ. இந்த கிண்ணியில் அந்த மீனை அப்படியே எடுத்து மாற்றி வைப்போம் ப்ரோ. மீன் நல்லா வெந்துட்டு ப்ரோ. நீங்களே வீடியோ பாருங்கள். ஆப்பை வேறு ரொம்ப கட்டை ஆப்பையாக இருக்குது ப்ரோ. இது வேறு சுட்டு விட்டு விடும் ப்ரோ. ஓ, பாருங்கள் ப்ரோ, மீன் எப்படி இருக்கும்.
ஐயோ தடி நல்லா சுடு ப்ரோ. நான் வேறு என்ன ப்ரோ பண்ண? இங்க சட்டி வேறு அப்பப்போ கீழே உழட்டானி கேட்கும். இங்க இருங்க, என்ன நிலைமையில சட்டி மாறிட்டுன்னு. நல்லா சூடு ப்ரோ. ஓ, நல்லா சுடு ப்ரோ. இன்னும் ஒரு கிளியராக எடுத்துரும் ப்ரோ. இங்க ப்ரோ, இவ்வளோ மீனாக இப்போ பொரிச்சு வச்சிருக்கேன். மொத்தமாக பொரிச்சு நான் வீடியோ எடுக்கேன் ப்ரோ. இதான் பொரிச்ச மீன். கையெல்லாம் வச்சா கையெல்லாம் பொத்து போயிடும் போல தெரியுது ப்ரோ. ஏன்னா நல்லா அப்படி காஞ்சி போயிருக்கு ப்ரோ. பயமாகவே இருக்குது ப்ரோ. எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது ப்ரோ. ஏன்னா நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது ப்ரோ. கையெல்லாம் பார்த்தோன்னா பொத்து போயிடும். இன்னும் ஒருக்கா போடலாம் ப்ரோ மீன். இன்னும் ஒரு நாலு பீஸ் தான் ப்ரோ இருக்குது. அடுத்து போட்டுடலாம் ப்ரோ. இப்போ நான் பீஸ் போட்டுக்கேன் ப்ரோ. நான் இந்த வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணிடலாம் ப்ரோ. நல்லா போனால் எத்தனை பேருமா பார்ப்பாங்க? ஒரு 10 பேர் பார்ப்பாங்க ப்ரோ. அதுக்கு மேலே யாருமே இந்த வீடியோலாம் பார்க்க மாட்டாங்க ப்ரோ.